இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா, ரிஸ்க் எடுப்பதை ரஸ்க்கு போல் சாப்பிடக்கூடிய ஒரு ராசி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க மேசம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இவங்களுக்கு பார்த்தீங்களா மூக்கு மேலே கோபம் வருமா, அன்பு செலுத்துவதிலும் இவங்களை மிஞ்சிக்க யாருமே கிடையாதுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த மேஷ ராசிக்காரரை பொறுத்தீங்களா மற்ற ராசிக்காரர் இவங்களை பார்த்து ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்று எல்லாத்தையுமே சிறப்பாக ஆளக்கூடிய ஒரு அருமையான ராசி தாங்க இந்த மேச ராசி. மேலுமே இந்த மேச ராசிக்காரர் எங்கேயும் சரிங்க, எதுலேயுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படின்னு விரும்புவாங்க. இந்த மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே துணிச்சல் நிறைந்தவங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையுமே வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் இவங்களை பார்த்தீங்களா தெளிவான முடிவையுமே எடுப்பாங்க. இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வந்துருங்க, தவறுகளை தட்டி கேட்பாங்க. இந்த கோபம் தாங்க மேச ராசிக்காரர்களோட பலமும் பலவீனமாகவும் இருக்குது. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனும் அக்கறை உள்ளவங்க. அதனால இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். இவங்களோட முன் கோபத்திலையும் நியாயம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சு கொள்றவங்க மட்டுமே இவங்க கூட நெருங்கி பழக முடியும். மேலுமே இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை அதிகம் அப்படிங்கிறதுனால அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த நேரமுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, அமைஞ்சிருக்கு, இவங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த வாரத்தில் அவங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேச ராசிக்காரர் பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க. மேச ராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு அதிகங்க. பெண்களை உயர்வாக மதிக்கக்கூடியவங்க. ஆபத்துகளில் பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உதவக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மேச ராசிக்காரர்களுக்கு மனைவியாக வருபவங்க கொடுத்து வைத்தவங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா எப்போதுமே மேச ராசிக்காரர் தன்னுடைய குடும்பத்தின் நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. மேலுமே குடும்பத்தை பற்றிய இவங்களோட சிந்தனையானது அதிகமாகவே இருக்கும். மேசம் அப்படின்னாவே கிடாய் ஆடு அப்படின்னு பொருள் தாங்க. கிடாய் ஆடு பார்த்தீங்களா நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்குங்க. செவ்வாய் பகவான் போர் கிரகம். அதனால தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானோட அம்சம் கொண்டவர். எனவே தான் இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நன்மைகளை அனுபவிக்கும் யோகம் கொண்டவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்க முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் வாங்க விரிவாக பார்க்கலாம். மேச ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ராசி அதிபதி செவ்வாய் பார்த்தீங்களா 3, 6ஆம் இடங்களுக்கு அதிபதி புதனோட இணைந்து ராசியை பார்க்கிறாரு. ஸோ தீபாவளிக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை சேகரிக்கும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. சில பேர்த்துக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன உடல்நல மனநல பாதிப்புகள் கூட வரலாம். இருந்தால் கூட ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை. கடன் வாங்குவது, ஜாமீன் போடுவது எல்லாமே நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே புதிய தொழில் வாய்ப்புகள் பார்த்திங்களா உங்களை தேடி வந்தாலுமே சிந்தித்து நீங்கள் முடிவு செய்கிறது ரொம்ப நல்லது. பங்கு சந்தை ஆதாயமே குறையும். குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்கு நுழைகிறாருங்க. வீடு வாங்குவது, வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை எல்லாமே நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் தனித்தன்மையோட விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா சனியனோட வக்கர நிவர்த்திக்கு பிறகு திருமணம் நடைபெறக்கூடிய சாத்தியமே கூறுகளுமே இருக்குங்க. முக்கிய காரியங்களில் நிறைவேற்றுவதில் இடையூறுகள், தடைகள், இழுபறிகள் வந்தால் கூட, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தியுமே உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையுமே குறையாது. குழந்தை பேரு கிடைக்கவும் இந்த டைமில் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. மேலுமே ராஜ அலங்காரம், முருகன் வழிபாடு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். புதனோடு சேர்ந்த செவ்வாய் பார்த்தீங்களா 7ல இருந்து ராசியை பார்க்கிறாரு. இந்த வாரத்தில் அது சாதகமான பலன்களை அமைஞ்சிருக்கு. மேலுமே ராசிநாதனே 8ஆம் பார்வையாக தனஸ்தானத்தையும் பார்வையிட பஞ்சமதாபதி 6ல அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்புங்க. எதையுமே நீங்கள் முனைப்போடு செய்வீங்க. துணிச்சல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வருவதை பார்த்து கொள்ளலாம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கும். அப்படிங்கிற வேகத்தோட காரியம் மாற்றுவீங்க. தன்னம்பிக்கையுமே இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் கவனமாக இருக்க வேணும். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களும் கூட அவங்களால நடக்க போகுது. கலைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்களுமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடன் சுமையானது இந்த டைமில் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வேலையில் புதிய மாற்றத்தையுமே உபரி வருமானத்தையுமே பெறும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே 6ல சூரியன் அமைவது அரசாங்க உதவிகளை பெற்றுத்தரும் ஒரு அருமையான அமைப்புங்க. இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் இந்த வாரத்தில் நம்மளுடைய மேசராசிக்காரரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா தொழிலில் சில சுணக்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. போட்டியாளர்கள் அதிகரிக்கலாம். கவனக்குறைவால் சில வாய்ப்புகளை, ஒப்பந்தங்களை இழக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சுப விரயங்கள் கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறித்து கொள்வது ரொம்ப நல்லது. 5ல கேது இருக்கிறதுனால குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனம் எடுத்து இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் மகாலட்சுமி வழிபட மகத்தான பலன்களை எல்லாமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய மேசராசிக்காரருக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க. மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 5ஆம் இடத்த கேது உங்களுக்கு நெருக்கடிகள் நடந்தால் கூட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு. பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலையுமே நன்மையில் முடியக்கூடிய ஒரு அளவுக்கு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குருவோட பார்வை உடல்நிலையானது உங்களுக்கு சீராக இருக்கும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். மறைந்த செல்வாக்கானது வெளிப்பட ஆரம்பிக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவலுமே வருங்க. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளானது விலக ஆரம்பிக்கும். தொல்லை கொடுத்தவங்க விலக ஆரம்பிப்பாங்க. எடுத்த வேலைகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாக உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ராசிநாதன் செவ்வாயை பார்க்கறதுனால நீங்கள் எடுத்த வேலையை முடிக்க வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பல்வேறான யோகங்களை பெற்று வாழும் நம்மளுடைய மேஷ ராசிக்காரர்கள் அவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிற நாட்டு ஜோதிட கலையிலும் சரிங்க, நம்மளுடைய இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின் படிங்க சோதிங்க. ஜோதிடத்தில் மொத்தம் 12 ராசிகள் இருப்பதாக சொல்லப்படுது. மனிதர்கள் அனைவருமே இந்த 12 ராசிக்குள்ளே தான் பிறக்கிறாங்க. 12 ராசிகளில் பிறந்தவங்க ஒவ்வொருவருமே வெவ்வேறான குணாதிசயங்கள் கொண்டிருப்பாங்க. இந்த 12 ராசிகள்லேயே முதலாவதாக வருவது தான் இந்த மேச ராசி. இந்த மேச ராசி நம்மளோட வாழ்நாளில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், அவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாங்க. மேச ராசி கிடாய் ஆடு அப்படின்னு பொருளுங்க. கிடாய் ஆடு பார்த்திங்களா நவ கிரகங்கள்ல செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்கு. செவ்வாய் பகவான் போர் கிரகம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானோட அம்சம் கொண்டவர். எனவே இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா பொதுவாகவே இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே பல யோகங்கள் பெற்று வாழ்றதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், எப்போதுமே இவங்க மகிழ்ச்சியாக இருக்கவும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபட்டு வர நல்ல நல்ல புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். வார வாரம் சென்று வழிபட முடியலனாலும் பரவாயில்லைங்க, மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை நாள்லையாவது நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்குரிய விசேஷ தினங்களில் கிருத்திகை சஷ்டி தினங்கள்லையாவது நீங்கள் வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மேசராசி அதிபதியான செவ்வாய் பகவானோட அருளையுமே உங்களுக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்குங்க.
அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரர் அசைவ உணவு உண்பவராக இருந்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டுமே இந்த ராசிக்காரர் செவ்வாய்க்கிழமைகளில் அசைவ உணவுகளை சாப்பிடவே கூடாதுங்க. பைரவரோட வாகனமான நாய்களுக்கு உணவு, பிஸ்கட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் உணவாக கொடுத்து வந்தாலுமே பைரவரோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாளை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். முடிஞ்சவங்க இதை செஞ்சு பாருங்கள். இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers.